எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. மதுரையில் ராம்ராஜ் காட்டன் ஆறாவது பிரத்யேக ஷோரூம் திறப்பு. மதுரை, அக்டோபர் இரண்டு, இருபது இருபத்தைந்து. மதுரையில் ராம்ராஜ் காட்டனின் ஆறாவது பிரத்யேக ஷோரூமை மதுரை விளக்குத்தூண் இ வி துரைக்கண்ணன் நிலக்கிழார் முன்னிலையில் மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியின் தலைவரும் தாளாளருமான கே. ஹரி தியாகராஜன் திறந்து வைத்தார். திறப்பு விழா நிகழ்ச்சியில் ஏராளமான பேர் கலந்து கொண்டனர்.
விளக்கத்தூண் ஷோரூமை திறந்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ராம்ராஜ் காட்டன் விளக்குத்தூண் ஷோரூம், ராம்ராஜ் காட்டன் விளக்குத்தூண் ஷோரூம், ராம்ராஜ் காட்டன் விளக்குத்தூண் ஷோரூம் திறப்பு விழாவையொட்டிய குத்துவிளக்கேற்றம் மங்கள வைபவம் இப்பொழுது இங்கே இனிதே துவங்குகிறது. முதலாவதாக நமது அனைவரின் மதிப்பிற்குரிய சிறப்பு விருந்தினர் திரு கே ஹரி தியாகராஜன் ஐயா அவர்களை குத்துவிளக்கேற்றம் மங்கள வைபவத்தை இனிதே துவங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ராம்ராஜ் காட்டன் விளக்குத்தூண் ஷோரூம் வாழ்க வளமுடன். ராம்ராஜ் காட்டன் விளக்குத்தூண் ஷோரூம், ராம்ராஜ் காட்டன் விளக்குத்தூண் ஷோரூம், ராம்ராஜ் காட்டன் விளக்குத்தூண் ஷோரூம் வாழ்க வளமுடன். தொடர்ந்து துரைக்கண்ணன் பஞ்சவர்ணம் தம்பதியரை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு அழைக்கிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஏற்றுக்குமா? துரைக்கண்ணன் பஞ்சவர்ணம் தம்பதியர்கள் குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து திரு பாலகிருஷ்ணன் சித்ராதேவி தம்பதியரை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Sir sir sir
திரு பாலகிருஷ்ணன் சித்ராதேவி தம்பதியர் குத்துவிளக்கேற்றி இந்த மங்கள வைபவத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் விளக்கத்தூண் பகுதி புதிய பிரம்மாண்ட கிளை முதல் விற்பனையை தொடங்கி வைத்து பெற்றுக் கொள்ளும் நிகழ்வு தரைத்தளத்தில் நடைபெறும்.
Ramraj. ஆமாம் ஆமாம், ராம்ராஜ் காட்டன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒழுக்கத்தால் உலகையே நட்பு கொள்ளும் அன்புநெறியை தரித்திருந்த வேதாத்ரி மகரிஷி அவர்களை வணங்கி, மதுரையின் அடையாளமாக திகழ்ந்த தியாகராஜ பல்கலைக்கழகத்தினுடைய தாளாளர், மதுரை மீனாட்சி அம்மனுடைய முன்னாள் அறங்காவலராக இருந்து காலம் சென்ற கருப்பு கண்ணன் அவர்களுடைய மகன், அதே பொறுப்பை அவருடைய ஆன்மீகத்தையும் தொழிலையும் கல்வியையும் அவருடைய பாரம்பரியம் வந்த.
வ உ சி இவ்வளவு ஐயா சுதேசி இயக்கத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த சுதேசி இயக்கத்தின் முதல் விதை வ உ சி அவர்களால் போடப்பட்டது. அவர் பிறந்த மண்ணிலிருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று இங்கு வந்திருந்து முதல் விற்பனையை பங்கேற்க வேண்டும் என்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கும் தொழிலதிபர் திரு முருகேசன் அவர்கள் இங்கே முதல் விற்பனையை பங்கேற்கிறார்கள்.
திரு ஹரி தியாகராஜன் அவர்களும் நமது நிறுவனர் அவர்களும் இணைந்து முதல் விற்பனையை ஐயா அவர்களுக்கு வழங்குகிறார்கள்.
கட்டிடத்தில் புதிய ஷோரூமை வந்து இன்னைக்கு தியாகராஜா கல் கல்லூரியுடைய தாளாளர் எனது அருமை நண்பர் ஹரி தியாகராஜன் அவர்களுடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டுலேயே இங்கே ராம்ராஜ் காட்டன் ஷோரூம் இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட நாலஞ்சு ஷோரூம் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த இடம் வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய இடமா கிடைச்சதுனால இன்னைக்கு வேஷ்டி ரகத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி ஐநூறு ரகத்துக்கு மேலே தயார் பண்ணியிருக்கிறோம். அது வந்து இளைஞர்களுக்காக இன்னைக்கு இந்த வெட்டிங் கலெக்ஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. அது எப்படி வேட்டி வெள்ளையிலேருந்து பட்டு வேஷ்டி மாதிரி கலரில் ஏ ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஜக்கார்டில் நம்ம சுயம்பரம் கிராண்ட் அப்படிங்கிற பேரில் இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்கோம். தீபாவளிக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது திருமண நிகழ்வுக்கு மட்டுமல்லாமல் வீட்டில் எந்த விசேஷமாக இருந்தாலும் சரி, எந்த பண்டிகை, அந்த தீபாவளி, பொங்கல் எல்லா பண்டிகைக்குமே உகந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான தோற்றத்தில் இளைஞர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்குது, வரப்பிரசாதமாக இருக்குது. எப்படி பெண்கள் தன்னுடைய புடவையில் மிகப்பெரிய டிசைன் பண்ணி எப்படி இருக்காங்கன்னா அதை விட மேலே அவங்களுக்கு ஒரு கம்பீரத்தை கொடுக்குற அளவுக்கு இந்த ரகத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதுக்கெல்லாம் இடம் பத்தாதனால இதுக்காக தனி ஃப்ளோர் ஒதுக்கி இன்னைக்கு இதை இந்த கடையை ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் எங்களுடைய தயாரிப்புகள் மதுரையில் எல்லா ஜவுளி நிறுவனத்துலையும் இருக்குது, எங்கள் கம்பெனி ஷோரூம்லையும் இருக்குது. இதெல்லாம் மக்களிடத்து இந்த வேட்டியினுடைய கலாச்சாரத்துக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். வேட்டி கட்டுவது அவமானம் அல்ல, வேட்டி கட்டுவது நம்முடைய அடையாளம் என்ற பெருமையை மதுரை மாநகரம் ஏற்கனவே பெற்றிருக்கிறது. அதை மேலும் மெருகூட்டுவதற்காக இந்த ஷோரூமை ஐயா ஹரி தியாகராஜனுடைய அவர்களுடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பை வருகிற தீபாவளிக்கு, வருகிற முகூர்த்த சீசன் அனைத்திற்கும் நம்முடைய சுதேசி பிராண்டான ராம்ராஜ் காட்டன் தயாரிப்புகளை வாங்கி அணிந்து நம்முடைய நெசவாளருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவது மட்டுமல்லாமல் நம்முடைய இந்திய கலாச்சாரத்தையும் உயர்த்த வேண்டும் என்று மதுரை வாடிக்கையாளர் அனைவரையும் இருகை கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இல்ல, வேஷ்டி மட்டும் தானே? வேற என்ன சார் இது பண்றோம் நம்ம? வேஷ்டி மட்டும் தானே? ஷர்ட்ஸ் அந்த மாதிரி?
ராம்ராஜ்னா வேட்டி தான். வேட்டி சுற்றி நிறைய ஐட்டம் இருக்குது. வேட்டி சுற்றி சேலை வந்தாச்சு, வேட்டி சுற்றி டீ ஷர்ட் வந்தாச்சு, வேட்டி சுற்றி கலர் சட்டை மேட்சிங் வந்திருக்கு, பட்டு வந்திருக்கு. இன்றைக்கி ஏக வேட்டி மையமாக வச்சு இன்றைக்கி நிறைய ஐட்டம் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த ஓப்பன் இன்னைக்கு ஓப்பன் பண்ண மிகப்பெரிய சிறப்பு என்ன, அக்டோபர் ரெண்டு மகாத்மா காந்தியோட ஜெயந்தி நாள். மகாத்மா காந்தி அப்படின்னாலே வந்து அவருடைய தோற்றம் வந்து வேட்டியோடு இருக்கிறத எல்லா மக்களும் மனசுல பதிகிறதா. அந்த வேட்டியை வந்து அவர் மாறக்கூடிய இடம் மதுரை. இந்த மதுரை மாநகரில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி மா வேட்டியை மாறி அதிலிருந்து எங்கே போனாலுமே சரி, லண்டன் போனாலும் மான எந்த வெளிநாட்டுக்கு போனாலுமே அவர் வேட்டியோட தான் கடைசி வரைக்கும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஜனவரி முப்பதுல அவர் சுடப்பட்டு இறந்த போது கூட வேட்டியோடு இருந்தார். அந்த சுடப்பட்டு இறந்த ரத்தம் தோய்ந்த வேட்டி கூட இன்னைக்கு மதுரை இருக்கிற காந்தி மியூசியத்தில் இன்னைக்கு அடையாளமாக வச்சிருக்காங்க. அவ்வளவு பெருமை இந்த மதுரை மண்ணுக்கு இருக்கு இந்த வேட்டிக்கு. அவருடைய தற்சார்பு கொள்கையில வேட்டி ஒரு மிகப்பெரிய கொள்கை. அந்த தற்சார்பு கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு கனவை எடுத்து ராம்ராஜ் காட்டன் நனபடி நினைவுபடி நனவுபடியாக்கி இன்று அக்டோபர் ரெண்டு மீண்டும் ஒரு பெரிய ஷோரூமை ஓப்பன் பண்ணக்கூடிய வாய்ப்பை இறையர்களும் குருவர்களும் ஐயா ஹரி தியாகராஜன் பொருட்களும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது மக்கள் மதுரை மக்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, மதுரை மக்களுக்கு ஒரு பெரும் மகிழ்வு, தமிழ்நாட்டு பாரம்பரியத்துக்கு ஒரு பெரிய பெருமை, இந்திய கலாச்சாரத்துக்கு பெருமை. இது எல்லாம் நம்முடைய கலாச்சாரம் உயர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை மதுரை மக்களை கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.